இன்று நாங்கள் இந்து சக்தியாக ஒன்று கூடி பங்களாதேஷில் நடக்கும் அட்டூழியங்கள், எமது சமய தலைவர்கள் இந்து தலைவர்களை சிறையடைக்கிறது, மற்றது இந்து ஆலயங்களை உடைக்கிறது, மற்ற இந்துக்களுக்கான வன்முறை, கற்பழிப்பு, இதுகளை கண்டித்து ஐக்கிய யுனைடெட் நேஷன் ஐக்கிய நாடுகள் சபையில் தலைவர் இலங்கை பிரதிநிதிக்கு நாங்கள் ஒரு மனு கொடுக்கறதுக்கு தான் இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறோம். அதே நேரத்தில் இங்கே உள்ள இந்துக்கள் எல்லாம் ஒன்று கூடி நம்ம அவங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று தான் எங்களோட முக்கிய குறிக்கோள். இதில் ஐக்கிய நாடு சபையில் சிறுபான்மையினருக்கான ஒரு ஸ்தாபகர் இருக்கிறார். அவருக்கு இந்த கடிதம், இந்த மனு போய் சேர வேண்டும் என்றுதான் எங்களது ஆவா. என்ன என் பெயர் செல்வராஜா. நான் இந்த இந்து ஃபெடரேஷனில் செக்ரட்டரி. ஓ ஆக்களுக்கு அடிக்கிறாங்க, கோயில்களை உடைக்கிறாங்க, அது மாதிரி பெரிய பெரிய வன்முறைகளை நடக்குது. அதை கண்டித்து தான் நாங்கள் இந்த பேரணி நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கிலீஷில் வேணுமா?
வணக்கம். இப்பொழுது என்னுடைய பெயர் ஒருங்கிணைப்பாளர், இந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர், என்னுடைய பெயர் என் கே திருச்செல்வம். இப்பொழுது இந்த பங்களாதேஷிலே நடந்து கொண்டிருக்கும் இந்துக்களுக்கான வன்முறை மட்டுமல்லாது அங்கே பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய இந்துக்களுடைய குடியிருப்புகள், வீடுகள் அழிக்கப்பட்டுள்ளன. அதுபோல மிக முக்கியமாக கோயில்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதுபோல பல வன்முறைகளுக்கு பங்களாதேஷில் உள்ள இந்துக்கள் முகம் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த இந்துக்களுக்கான இந்த விடயத்தை, அதாவது மிக முக்கியமாக பங்களாதேஷிலே இருக்கும் சிறுபான்மை மக்களுக்கான இந்த அடக்குமுறை, ஒடுக்குமுறை மற்றும் வன்முறை போன்றவை போன்றவற்றிற்கு இந்த ஐக்கிய நாடுகள் சபை அவர்கள் தலையிட்டு இதற்கான ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த இடத்திலே நாங்கள் கூடியிருக்கிறோம். அந்த வகையிலே இங்கு பல அமைப்புகளையும் சேர்ந்த இந்துக்கள் ஒருங்கிணைந்துள்ளார்கள். உலக Hindu federation, world Hindu federation என்ற பெயரிலே நாங்கள் ஒருங்கிணைந்து எங்களுடைய இந்த எதிர்ப்பை காட்டிக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் இந்த விடயத்திலே விடயத்திலே தலையிட்டு இந்த பங்களாதேஷிலே இருக்கும் சிறுபான்மையினர், குறிப்பாக இந்துக்களுக்கான ஒரு தீர்வை அவர்கள் வழங்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறோம். இது தொடர்பான ஒரு மகஜரையும் நாங்கள் இப்பொழுது ஐக்கிய நாடுகள் இலங்கை கிளைக்கான அந்த பணிப்பாளரிடம் கையளிக்கவிருக்கிறோம்.
இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்யும் பொழுது சினமன் கார்டன் போலீஸ் எங்களுக்கு வந்து பூரண ஒத்துழைப்பை தந்தார்கள். எங்களுடைய வேண்டுகோளை அந்த அவர்களிடம் கொண்டு கடிதத்தை கொடுத்த பொழுது எந்தவித தயக்கமும் இல்லாமல் இதற்கு மறுதளிக்காமல் உடனே ஏற்றுக்கொண்டார்கள். எனவே அவர்களுக்கு முதலில் எமது நன்றி. அதேபோல் போலீஸ் அதிகாரிகள் இங்கே வந்து எமக்காக பாதுகாப்பு தந்திருக்கிறார்கள், அதற்கும் நன்றி. இதை இந்த நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு படுத்திருக்க காரணம் என்னவென்றால், உலகில் எங்குமே வந்து எந்த ஒரு சிறுபான்மையும் பாதிக்கக்கூடாது என்பதுதான் இந்துக்களின் மனநிலை. அப்படி இருக்கும் பொழுது எங்கு பார்த்தாலும் இந்துக்கள் ஏதாவது ஒரு நிகழ்வில் நடத்தினாலும் சரி, அல்லது கோயில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் பாதிக்கப்படுவது கூடுதலாக இந்துக்களாகத்தான் இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, சிறுபான்மையினர் அங்கே இன மத பேதமின்றி சிறுபான்மையினரும் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த வகையிலே இன்று பார்த்தால் பங்களாதேஷில் நடக்கும் அநியாயங்களை பார்க்கும் பொழுது யாரும் தாங்க முடியாது. கோவிலிலே வளர்க்கும் பால் பால் அபிஷேகத்துக்காக வளர்க்கும் பசுமாடுகளை அடித்துக் கொள்வதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எந்தவித நியாயமும் இல்லாமல், மனிதநேயமே இல்லாமல் அந்த பசுமாடுகளை அடித்து, அதே போல் மனிதர்களை இழுத்து இழுத்து அடித்துக் கொள்வதை பார்க்கும் பொழுது வெகு மனவேதனையாக இருக்கு. இதிலே வந்து எந்த விதமான அந்த மதம் இந்த மதம் என்று கூற தேவையில்லை. யாராக இருந்தாலும் யாருக்கும் அநீதி நடக்கும் பொழுது அது தட்டி கேட்க வேண்டிய உரிமை மக்களுக்கு இருக்கிறது. எனவே அதற்கான ஒரு நிகழ்வை தான் இங்கே நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே இன்று ஐக்கிய நாடு சபையின் காரியாலயத்திற்கு முருகந்த வந்து செய்வதற்கு காரணம் என்னவென்றால், இங்கே உள்ள அதிகாரியிடம் இந்த மனுவை நாங்கள் கையளிக்கும் மகஜரை கையளிக்கும் பொழுது அது அவரை ஏற்றுக்கொண்டு உலகம் மூடு முழுதும் வியாபித்து வியாபித்திருக்கும் சிறுபான்மையினருக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது என்பதை நோக்கி தான் எங்கள் கடிதம் அங்கே இருக்கிறது.
நாங்கள் இங்கே ஒன்று கூடியது பங்களாதேஷ், வங்கதேசத்திலே சிறுபான்மையினத்துக்கு இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், இஸ்லாமிய சிறு குழுக்களுக்கும் அங்கே இடைஞ்சூர் இடைஞ்சல் நடக்கின்றது. மனித படுகொலைகள் நடைபெறுகின்றது. பெண்களை துயரத்துக்குள்ளே தள்கின்றார்கள். சட்டவிரோத செயற்பாடுகள் நிறைய நடைபெறுகின்றது. நாங்கள் எங்களுக்கு வேண்டியது அவர்களுக்கு பாதுகாப்பு, ஐக்கிய நாட்டு சபை ஊடாக அவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த பாடு பாதுகாப்பை ஐக்கிய நாடு சபை தான் செய்ய முடியும் என்கின்ற என்ற நம்பிக்கையுடன் இவ்விடத்துக்கு வந்து நாங்கள் மகஜர் அளித்திருக்கின்றோம். மகஜர் கொப்பியொன்று உங்களுக்கு நகலொன்று உங்களுக்கு தருகின்றோம். அதை பார்த்து இந்த இந்துக்கள் பங்களாதேஷிலே வாழ்கின்ற சிறுபான்மை இனத்துக்கு உங்கள் ஆதரவை தெரிவித்து உங்கள் குரலை எழுப்பி அவர்களை வழி அவர்களை காப்பாற்றும்படி தாழ்மையுடன் கேட்டு நிற்கின்றேன்.
Organization of Hindu Organization Sri Lanka වල ඉඳලා අපි United මේක
இந்தியாவில் திரும்ப
අවශ්‍ය වෙලා තියෙන්නේ බංග්ලාදේශ වල හින්දුස්ලා විතරක් නෙමෙයි, මයිනොරිටිස්ලා මොඩරේට් පත් කරන්න එයාලා වෙනුවෙන් කිසිවෙත් හඬ නගන්න ඕනේ.
போன முறை
Hindus, Christians, Buddhist සහ මුස්ලිම්සුත් එතන සමහර කට්ටියට කරදර කරනවා. මුස්ලිම්සුත් ඉන්නවා ගෲප්. එයාලට කරදර කරනවා. එයාලා තමයි ගැටලුව. ඒ නිසා කට්ටිය ඔක්කොම එයාලව බේර ගන්න ඕනේ. බැරුව ගියොත් ඔයාලා පොසස් යවලා හරි කට්ටිය බේර ගන්න ඕනේ. සම්පූර්ණ විස්තර දැකලා තියෙනවා අපේ විස්තර. ආවේ බාර ගන්න මේකට කැමති තැන දෙන්න ඉක්මනින් කාලය වෙලාවක් නෑ දැන්. ඉක්මන් කරලා පුළුවන් තරම් ඉක්මන් කරලා මේක කටයුත්ත ගන්න ඕන කියලා ඉල්ලනවා අපේ යෝජනාව. Yeah, President, Secretary and the coordinator.
Bhaskaran அவரோட முழு பேரும் பார்த்து
නම දෙන්න. The President.
வருது.
உபலசாதவச்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமிதம் விக்னேஸ்வரவாதபங்கஜம்.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வங்கதேசத்தில் நடைபெறும் ஆர்ப்பாட்டம் அப்படி என்றால் இந்துக்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறையை கண்டித்து யுனைடெட் நேஷன்ல உயர் ஸ்தானிகருக்கு ஒரு மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம். அதுக்கு பங்கு பெற்ற வந்த இலங்கையில் எல்லா பாகங்களிலும் இருந்து வந்த இந்து அடியார்களுக்கு நன்றி கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பங்களாதேஷ் நாட்டில் பங்களாதேஷ் நாட்டில் எமது இந்து சகோதரர்கள் வன் செயலால், அதாவது வன்முறைகளால் பாதிக்கப்பட்டு பலர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த எதிர்ப்பு தெரிவிக்கும் மூலமாக அமைதியான ஒரு போராட்டத்தை ஐக்கிய நாட்டு சபை முன்னால், ஐக்கிய நாட்டு சபை காரியாலயத்தின் முன்னால் நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த எதிர்ப்பை தெரிவிக்க வந்திருக்கிறோம். ஆகவே இங்கு வந்திருக்கும் அனைவரும் இந்து பொதுமக்கள், பௌத்தர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். இவர் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அமைதியான முறையில் இந்த எங்களுடைய கவன ஈர்ப்பு இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும். எந்த விதமான வன்புணர்ச்சி வார்த்தைகளை பாவிக்காமல் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து எங்களுடைய இந்து சகோதரர்களை காப்பதற்கான ஒரு ஐக்கிய நாட்டு சபைக்கு நம்ம இந்த மகஜரை இன்று கையளிக்கிறோம். இதுக்கு எல்லோரும் வந்திருக்கும் எல்லோரும் இந்து மக்கள் எல்லோரும் ஒத்துழைக்குமாறு தலைவர் என்ற முறையிலே இதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஹரி ஓம். இன்று நாம் இந்து சக்தியாக இங்கு கூடியிருக்கிறோம். இந்து சக்தி, இந்து பக்தி வேறு, இந்து சக்தி வேறு. இன்று இந்து சக்தியாக முதல் முதலாக இலங்கையிலே நாம் ஒரு நாட்டை வன்மையாக கண்டிக்கிறோம். ஜனநாயக விழுமியங்கள் எதுவும் இல்லாத நாட்டில் நமது இந்து சகோதரர்கள், நமது பௌத்த சகோதரர்கள், கிறிஸ்டியன் சகோதரர்கள் படும் துயரத்தை இங்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். இந்த ஐக்கிய நாடுகள் சபைக்கு நாங்கள் ஒரு பெரிய வேண்டுகோள் ஒன்று வைக்கிறோம். இந்த ஜனநாயக விழுமியங்கள் எதுவும் இல்லாத ஒரு நாட்டிலே அங்கு இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்கும் நடக்கும் கொடுமைகளை நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். இதற்கு நீங்கள் ஒரு வழி வழி செல்ல வேண்டும். எப்படி என்றால், நீங்கள் ஜனநாயக ரீதியாக ஒரு அரசாங்கம் அங்கு தேர்வு செய்து வரும் வரைக்கும் நீங்கள் அமைதிப்படையை அனுப்பி நமது இந்து சகோதர சகோதரிகள், தாய்மார்களை, பௌத்த தாய்மார்களை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு பெரிய வேண்டுகோளும் வைத்து அதன் விஷயம் அதன் விதமாக உங்களுக்கு இன்று நாங்கள் ஒரு மகஜரை தருகிறோம் என்று கூறி, இதை நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் நமது இந்து சகோதரர்கள் பௌத்த சகோதரர்களை காப்பாற்றுகிறீர்களோ அவ்வளவு அவ்வளவுக்கு இந்த நாட் அந்த நாட்டிலே சாந்தி சமாதானம் மூலம். அத்தோடு அங்கு இஸ்கான் என்ற அமைப்பு, நமது ஆன்மீக அமைப்பு அமைப்பினுடைய சுவாமி அவர்களையும் தேவையில்லாமல் சிறைசாலையில் வைத்திருக்கிறார்கள். அவருக்கு அவங்கள் ஒரு அவர்களை வெளியே அனுப்புவதற்கு அவர்கள் காலதாமதப்படுத்துகிறார்கள். அதோடு பல சாமியார்மார்களை இந்த மாதிரி விரோதமாக சிறையிலே அடைத்து வைத்திருக்க அவர்கள் அனைத்தையும் விடுதலை செய்து அந்த நாட்டுக்கு, அந்த நாட்டில் உள்ள நமது இந்து சகோதரர், பௌத்த சகோதரர்கள் அங்கு வாழும் சக பங்களாதேசிவாதி எல்லா உரிமையும் பெற்று வாழ்வதற்கு ஐக்கிய நாடுகள் சபை உதவி செய்ய வேண்டும் என்று கூறி இங்கு வந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.